நீ சின்ன பையன் தான், அதெல்லாம் பார்த்தா உன் கண்ணு கெட்டுடும்.
கண்ணு கெட்டுடுமா?
ஆமா.
அவ்வளவு மோசமா இருந்தா அது.
ஏய், அதெல்லாம் உனக்கு அனுபவம் கிடைக்காதுடா.
உன் நன்மைக்காக தான் சொல்றேன்.
அவர் இல்லைன்னா தான் எனக்கு வேலையா?
ஆமா.
அப்ப நீ ஏந்து உள்ள போ.
ஏய், அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்டடா.
அவ என்ன சொல்ல வர, நீ என்ன சொல்ல வர?
நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
ஏண்டா டேய், அர்த்தத்தை அர்த்தமாக்குறியே. நீ இல்லைன்னா எங்க ரெண்டு பேருக்கும் அன்பான வேலை இருக்குன்னா.
ஆமா,
அதான் என்ன வேலை? இந்த வயசுல உங்களுக்கு என்ன வேலை?
அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க கூடாதுடா.
காடு வா வாண்டு ஊடு போ போண்டு. இந்த வயசுல உனக்கு என்ன வேலை?
என்னடா அவனா வயசாகி போச்சு வயசாகி போச்சு நீங்கிறிய. டேய், நாளைக்கு சாக போற கழவனா இருந்தா கூட சரிடா. கழவனுக்கு தலை எப்படி ஆடுன்னு தெரியுமா? பொண்டாட்டி பார்த்த உடனே பொண்டாட்டி ஓணும் ஓணும் வேணும் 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 இப்படி ஆடின்னு இருக்கும்.
உனக்கு முன்னாடி ஆடும் ஆடும்.
முன்னாடி ஆடும். ஆனா மனைவிக்கு வயசாகி போச்சுன்னா அவன் எதிரில் உட்காந்துக்கினே எனக்கு ஆம்பியா வேணா வரமாட்டோமோ, ஆம்பியா வேணா வரமாட்டோமோன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான்.
இந்த வயசுல உனக்கு தேவையா?
என்னடா வயசாகி போச்சு? 50லும் ஆசை வரும்டா, 50லும் ஆசை வரும்.
நாங்க வரும் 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 வரும். 70லும் எய்சு வரும்.
இந்த நக்கறது நக்கறது ஏழை குயிலு ஏலமல ஆலோலம் பாடோ அன்னமே ஒயிலு வாடாத வாழை குறிச்சி வாரிணி மாமனார்
வடாத வாழ குருத்தி யமானே வந்தேன் மாமன் நானே.
முத்தி முத்தா பச்சரிசி பச்சரி போலி
முத்து முத்தா பச்சரிசி பச்சதி போல பல்லரிசி.
முத்தா பச்சரிசி பச்சதி போலி பல்வரிசே பெண்ணரசி சுத்தது ஏண்டா நீ மனசே தெம்மங்கி பட்டி படித்தி ராசா உம்மனி பூமி புலிகிறோ
தெம்மங்கி பாட்டு பாடிப்பீ ராசா, கும்மனு பூத்தி குலுங்கிதி ரோசா.
தெம்மங்கி பட்டி படித்தி ராசா உம்மனி பூமி புலிகிறோ பாடு குயிலி விளையாடு மயிலி தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலி உன்னதான் கட்டி வச்சு கண்ணி விடாமே.
உன்னை எண்ணி கன்னிமானம் ஓடுது பாரு இன்பவனும்.
ஓடுது பாரி இந்தவனோ உள்ளுக்குள் ஏதோ பக்கம் ஊரென்ன உலகம் என்ன ராசா உன்னுடன் சேர்ந்தால் போதுமே ரோசா.
ஊரென்ன உலகம் என்ன என் ராசா, உன்னுடன் சேர்ந்தால் போதுமே ரோசா.
ஊரென்ன உலகம் என்ன ராசா உன்னுடன் சேர்ந்தால் போதுமே ரோசா. ஒரு அழகு வேட்டையாட இருக்கு கொரே கொரே விடாமே சொல்ல போறேன். வணக்கம். இனிய உளவாக இல்லாத குரல் கணிகிருப்ப தாய்க்கவன் தட்சி. அப்படி இருக்கும் பொழுது நான் யார்? இது எந்த இடம்? இதுதான் புண்ணியபுரி நாடு. இந்த புண்ணியபுரி நாட்டை ஆளக்கூடிய புண்ணியவர்மனுக்கு இரண்டாம் தர மனைவியாக ஆரவல்லி ஆரவல்லி என பெயர் படைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனாலும் அனுதினமும் என்னுடைய சுவாமியை பார்ப்பது வழக்கம். என்னுடைய சுவாமியை பார்க்க வேண்டும் அல்லவா? அதற்கு முன்பாக சுவாமி
வாடா வாடா டேய்.
அடாடாடாடா, பெஜாராக்குதாஜா.
ஏம்பா
அண்ணாச்சால போய் வரேன்.
உன் பொண்டாட்டி கேட்டியா?
அரண்மனையில அழகாக ஆடி பாடி கொண்டிருந்தார்கள்.
அரண்மனையிலே
அன்பு மனைவி ஆரவல்லி மகாராணி அம்மா வராங்க.
சரி.
எனக்கு மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனம் பாடி மத்திர நீளம்
மத்தளம் மத்தளம்
தாங்கி ஒளி
என் பொண்டாட்டி தான்.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசுகள் எல்லாமே ஒளி இசைக்க கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டு
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன். கனவுகள் நினைவாக உறவு தந்தாய் மனம் படைத்தேன்,
மன்மத பானம் மன்மத பானம் கொடுக்கிறார்.
மனம் படைத்தேன் உன்னை.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வழி வழித்தே
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ
அடடா அடடா
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
இங்கயா? இல்ல, காலைல ஆரம்பிக்கிறா பயமாச்சு. இல்ல இல்ல ஏதோ பட்டு போடுறேன் அப்படியே நின்று போச்சியா?
பள்ளி அறையில் நான் தனி
நான் பாட்டு பாடாது.
பக்கத்தில் வந்து நீ கனை மறைத்தாய். துள்ளி எழுந்தி நான் தேடி நின்றேன்.
அடடா
துள்ளி எழுந்து நான் தேடி நின்று
துள்ளி எழுந்து நான் எழுந்திருப்பேன் தோழி,
போய்
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான் மனம் படைத்தே.
தான் உரைத்தாயா.
மனம் படைத்து
உள்ளார பாரு என்ன கண்ணே அறவள்ளி, அவ என்ன வழங்குகிறா, நீ என்ன பண்ணுகிற? ஆர்வ கட்டப்பட சும்மா படி. என் மனைவி என்ன எவ்வளவு அன்பா பாதத்தில் விழுந்து பணிந்துகிற. இங்க கை வைக்கத்தான் அங்க கை வைக்கத்தான் நோன்றதா பூமானடி ஒரு கையில் ஆப்ட ஆகியாலா ஆர்வ கட்டப்பட.
ஏய் சுவாமி,
கண்ணே அறவள்ளி, நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் அருள் பக்தி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் வாழ்க வாழ்க வாழ்க.
மனைவி அமைவதெல்லாம் அன்பு மரணம் உழைத்தாயின்
இறைவன் கொடுத்த வரம் இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற செல்வங்கள்.
மக்கள் மன்னவர் மனைவியார் இரண்டு செல்வங்கள்
ஆனால்
ஆனந்தன் அகிலா.
ஆமாங்க,
ஏய் இது பாருடா, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. இப்பொழுது என்னடா பாக்குற? என்ன பாக்குற? என்னங்க? ஆமா, நீ வாங்கல, வாங்க.
அவன் இருக்கிறானே,
ஏய் போடா போடா, எனக்கு என் சுவாமிக்கு நிறைய வேலை இருக்குதுடா.
ஏன் என்ன பண்ண போறீங்க? நான் இருந்தா பண்ண முடியாதா?
நாங்க பேச போற தனிமை இல்லடா.
பேசி கிடக்குறேன், ஒரு புறமா உக்காந்து கேட்டு கிடக்குறேன்.
வேணா வேணா, நீ சின்ன பையன்டா, அதெல்லாம் பார்த்தா உன் கண்ணு கெட்டுடும்.
கண்ணு கெட்டுடுமா?
ஆமா.
அவ்வளவு மோசமா இருந்தா அது.
ஏய் அதெல்லாம் உனக்கு அனுபவம் கிடைக்காதுடா.
உன் நன்மைக்காக தான் சொல்றேன்.
அவர் இல்லைன்னா தான் எனக்கு வேலையா?
ஆமா.
அப்ப நீ ஏந்து உள்ள போ.
ஏய் அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்டடா.
அவ என்ன சொல்ல வர, நீ என்ன சொல்ல வர?
நீங்க என்னங்க நினைக்கிறீங்க?
ஏண்டா டேய் அர்த்தத்தை அர்த்தம் பாக்குறியே. நீ இல்லைன்னா எங்க ரெண்டு பேருக்கும் அன்பான வேலை இருக்குன்னா
ஆமா,
அதான் என்ன வேலை? இந்த வயசுல உங்களுக்கு என்ன வேலை?
அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க கூடாதுடா.
காடு வா வாண்டு ஊடு போ போண்டு. இந்த வயசுல உனக்கு என்ன வேலை?
என்னடா அவனா வயசாகி போச்சு வயசாகி போச்சு நீங்கிறிய. டேய், நாளைக்கு சாக போற கழவனா இருந்தா கூட சரிடா, கழவனுக்கு தலை எப்படி ஆடு இருக்குன்னு தெரியுமா? பொண்டாட்டி பார்த்த உடனே பொண்டாட்டி ஓணும் ஓணும் வேணும் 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 இப்படி ஆடின்னு இருக்கும்.
உனக்கு முன்னாடி ஆடும் ஆடும்.
முன்னாடி ஆடும். ஆனா மனைவிக்கு வயசாகி போச்சுன்னா அவன் எதிரில் உட்காந்துக்கினே எனக்கு ஆம்பியா வேணா வரமாட்டோம் போ, ஆம்பியா வேணா வரமாட்டோம் போன்னு சொல்லின்னு இருப்பான்.
இந்த வயசுல உனக்கு தேவையா?
என்னடா வயசாகி போச்சு? ஐம்பதிலும் ஆசை வரும்டா, ஐம்பதிலும் ஆசை வரும்.
நாங்க வரும் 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 வரும். எழுவதிலும் எய்ட்ஸ், வரும்.
பாருடா, உனக்கு அறிவு இருக்கா?
அடமானம் போட்டு போகியம் போட்டு உத வாங்க வந்துக்கிறேன்.
புத்தி இருக்கா? என்னதான்டா இருக்குது உனக்கு? உதவாங்கவா?
என்ன அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போற?
ஆ
அன்பு குடும்பத்தின் ரகசியத்தை அன்பாக பேச போகிறோம். ஆகினாலே குறிப்பறித்து இந்த இடத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இல்லப்பா.
ஐயோ, அவ்வளவு அவசரப்படுறீங்க நீ.
இரண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி இருக்கிறேன்டா. இவ்வளவு இப்ப தாண்டா என்னாண்ட சந்தோஷமா ஏதோ ரொம்ப போறாங்க, ரொம்ப போறாங்க.
எனக்கு அது மட்டும் கிடையாது, நாம் இருவரும் சந்தோஷமா இருந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது அல்லவா?
ஆரவள்ளி, அதனாலே உன்னுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம்.
அதனால அப்படியாங்க.
ஏய்,
இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களை பார்த்தோடைய மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கிறது சொல்லப்பா.
எனக்கு நான் சொல்லட்டுமா? அந்த கூபுர கோயில் சேவலை பார்த்து மாமா மயங்கிடலாம். நீ மாமா மயங்கிடலாம். நீ மனசி ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல துரத்துதி நீ மாமா.
ஏ மனது ஒரு ராகத்திலே பாடி பாடி உன்னை மயக்குதே மாமா.
நீ மனசி ஒரு ராகத்திலே உன்னை பாடி பாடி மெல்ல துரத்துதி. நீ விலகும் அந்த நேரத்திலே மன தேடி தேடி மெல்ல கரையுதி. மாமா அச்சி வெள்ளம் பேச்சில அச்சி வெள்ளம்
அச்சி வெள்ளம் பேச்சில அச்சி வெள்ளம்
கிட்ட வரும் நேரத்தில் வெக்கம் வரும். நான் ஓடாத நீரி நீ ஆளான
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட்?
மயங்கிடலாம்.
மாமா மயங்கிடலாமா. ஒவ்வொரு கோயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாம்.
நீ அருகே வரும் நேரத்திலே மண்மேல காலு கோலம் போடுது.
ஓடே.
மாமா,
நீ அருகே மறுநேரத்தில் மண் மேல தானே கூல போடுது மாமா.
நீ அருகே வரும் நேரத்திலே மண்மேல காலு கோலம் போடுது. ஊர் உறங்கும் நடுநாளத்திலே கண் மூடி மூடி வாழ போடுது. மத்திலமா நான் என்ன மத்திலமா குத்தலமா நீ என்ன குத்தலமா நாகாத நாத்து நீயாலோல பாடு பாடு மாமா மயங்கிடலாம் நீ மாமா மயங்கிடலாம்.
ஒவ்வொரு கோயில் சேவலை பார்த்து படிக்கிடி பாட்டி பதில் சொல்லு கேட்டி மாமா மயங்கிடலாமா மாமா மயங்கிடலாமா.
ஆரவள்ளி, நம்முடைய வாழ்நாள் பூரா இந்த அன்போடு இருந்தால் நம்முடைய பிள்ளைகள் நல்லவர்கள் இருப்பார்கள்.
அப்படியா? இருந்தாலும் ஆமா, எதற்காக அழைத்தீங்க?
முக்கியமான விஷயம் இருக்குதம்மா.
இருந்தாலும் முக்கியமான விஷயம் என்றாலே என்னுடைய அன்னை காணவில்லையே.
அண்ணனே, உன் அண்ணனை பார்க்கணுமா? புறப்பட.
ஆமாங்க. அண்ணா அண்ணா
வர வேண்டும், வர வேண்டும்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்க வாழ்க, என்னிடம் சிறப்போடு இருக்க வேண்டும்.
என்ன அடுத்த காரணம்?
மைத்துனரை, காரணம் இல்லாமல் எக்காரியம் நடக்காது.
என்ன சொல்லுங்க,
உங்களை என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியுமா?
எப்படி மறக்க முடியும் என்னை?
என்னுடைய மனப்படைகள் அல்லவா எழுதி வைத்திருக்கிறேன். மறக்கவும் முடியாது. உன்னை மறந்து நினைவில்லாமல் இருக்க முடியாது. எனக்கு வாழ்க்கை கொடுத்த புண்ணியவன் நீ அல்லவா?
அதானே
பாப்பா,
சைலண்ட்.
வாயில நாடிக்கிறோம் இருக்கிறார்.
என்னடா பழக்கம் இல்ல டேய்.
வாழ்க வாழ்க. அமைச்சர் அமைச்சர் என்று சொல்வதை விட மைத்துனா, இப்ப குடும்பத்தில் நீ ஒருவர். என்னுடைய மனைவி இறந்துவிட்ட பிறகு இரண்டு செல்வங்களை வைத்துக் கொண்டு தத்தளித்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தான் என்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக
எனது தங்கையை உனக்கு மனம் முடித்தேன்.
என்னை விட வயதிலே சிறியவர் இந்த அன்பு குழந்தை கொண்டு வந்து என் கரத்தில் ஒப்படைத்து
இளம் வயது, இளம் வயது என் தங்கை.
ஆகினால் தான் அன்று முதல் இன்று வரை உன்னுடைய தங்கையின் மனம் கோணாமல் நான் வாழ்க்கை நடத்தி வருகிறேன்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகங்க. உனக்கோ 60 வயது, அம்மாவுக்கோ 20 வயது.
60 வயசு, 20.
எப்படின்னா ஈடு கொடுக்க முடியும்?
டேய்,
அவங்களுக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும் பத்தி?
60க்கு 20க்கு திருமணம் நடந்தா பொருத்தமில்லையே தவிர மற்ற பொருத்தமெல்லாம் இருக்கும். வருத்தப்படாதாங்க, கணக்கு போடாது. மைத்துனரே, என்னுடைய பிள்ளையை வளர்த்து பட்ட படைப்பை முடித்து இன்று தாயக வருவதாக நீங்க வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆகினாலே எனக்கு வயசாகிவிட்டது.
என்ன செய்ய வேண்டும்?
வயதான காலத்திலே தந்தைக்கு பிறகு தனையத்தானே நாடாக வேண்டும்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆகினாலே இந்நாட்டை என்னுடைய மகன் அயல் நாட்டிலிருந்து வந்தவுடனே அவனுக்கு புலிசூட்டு விழா ஏற்பாடு செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை.
அப்படியா?
அதற்காக தான் அழைத்திருக்கிறேன்.
ஆகட்டும், நான் செய்து முடிக்கிறேன்.
அப்பா,
உங்கள் சித்தம் எங்கள் பாக்கியம்.
உண்மை
கவுத்தலை விடுவது யார்?
நாட்டு மன்னர்
நான் மன்னர் மன்னர் உங்கள் கடமை செய்தபடி அறவள்ளி
செய்து முடிப்பது எங்கள் கடமை அல்லவா?
அழைத்து கொண்டு வருகிறேன்.
உனக்கு விருப்பம்தானே?
விருப்பம் தாங்க, என்னுடைய மகன் தானே.
ஆகினாலே அத்தனை விழா ஏற்பாடுகளை நான் செய்கிறேன்.
அப்படியா?
களத்தை உன் அண்ணனோடு ஆலோசித்து மற்ற வேலையெல்லாம் செய்யுமா? நான் சென்று வரட்டுமா?
புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
ஓய்வெடுக்கிறப்பா, ஓய்வெடுக்கிறப்பா. தாத்தா எதுக்கு?
இருந்தாலும் அண்ணா, நானும் புறப்பட்டு வருகின்றேன்.
ஆரவல்லே வாங்க.
அண்ணா, என்னண்ணா ஆச்சு?
காரணம் இருக்கிறது.
காரணமா? என்னண்ணா காரணம்? என்னண்ணா ஆச்சு? என்ன சந்தோஷமா இருக்கீங்க?
என்ன ஆணவத்தோட பேசுகிறான் பார்த்தா என் நாட்டு கிழட்டு மன்னனவா?
ஐயோ,
கயத்தில் தாலி ஏறிய உடனே
கணவன் பிள்ளைகள் பாசம் வந்து விட்டதா உனக்கு?
என்னண்ணா சொல்றீங்க?
என்னை மறந்து விட்டாயா?
அண்ணா இங்க பாருங்க, என்னுடைய கணவர் என்ன கொடுத்தா தெரியுமா? என்னுடைய மகனுக்கு மணிமுடி சூட்டு விழா தானேண்ணா. அதுல என்ன என்னென்ன சந்தோஷம் இருக்குது, எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் மகனா, என் புள்ள, நான் 10 மாசம் சுமந்து பெக்கறனா கூட அவன் நாங்க பெற்றெடுத்த புள்ள தானேண்ணா.
அது மட்டுமல்ல, அவனுக்கு இந்நாட்டை மணிமுட்டி விட்டால் உன் வயிற்றில் பிறக்கும் மகனுக்கு எந்த நாட்டை மணிமுடி சொல்லுவேன்?
என்னண்ணா? ஐயோ
சிந்திக்க வேண்டிய கேள்வி இது.
அண்ணா, இருந்தாலும் அவன் மட்டும் யாரு? நான் என் புள்ள தானேண்ணா.
நான் திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த இளம் வயதில் உன்னை எதற்காக அந்த
எப்படியா நல்லா எடுத்து சொல்லுங்க.
கிழவனுக்கு திருமணம் செய்து வைத்தேன்.
எதற்காக
திருமணம் செய்து வைத்து உன் வயிற்றில் பிறக்கும் குழந்தை இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று
நான் சூழ்ச்சி செய்ய போகிறேன். நான்
அண்ணா?
ஆகையால் நீ மலடியாகிவிட்டாய்.
ஐயோ அண்ணா, நீங்க பாருங்க. அப்படி என்றால் நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் புரியுது.
காரணம் இருக்கிறது.
எனக்கு இப்பதான் புரியுது.
வெளிநாட்டில் வருகிறான் யார் அவன்?
யாரு? நான் இந்நாட்டு இளவரசன் தானே.
இந்நாட்டு இளவரசன்
ஆமா.
ஆனந்தன்
ஆனந்தான். அவன் வழியிலேயே
கொன்று விடுகிறேன் அவனை.
ஐயோ
கொண்டு விட்டு அகிலாவை நான் மனமுடி
செய்து இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆளப் போகிறேன் நான்.
அண்ணா, டேய் இங்க வாடா, இங்க வா. இதுல இருந்து எதிர்வா புரியுது, இந்த நாட்டை இந்நாட்டு இளவரச அகிலனுக்கு எழுதி கொடுத்துட்டான். நான் என்னடா பண்ணுவோம்?
நடுத்தருல தான் பிச்சை எடுக்கணும்.
எதுக்குடா, எதுக்கு எடுக்கணும்? எனக்கு இப்பதான் புத்திய வேலை செய்யுது. ஏன் தெரியுமா? என் அண்ணன் அன்று திருமணம் செய்ததுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லி திருமணம் செய்து கொடுத்தாரு? அம்மா ஆரவல்லி, இந்த நாடு நகரம் அனைத்தையும் உன் பேர்ல எழுதணும். உன் பேர்ல எழுதி உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு மணிமுடி சூட்டினா மட்டும்தான் இந்த நாடு நமக்கு சொந்தமாக அன்னைக்கே சொன்னதுடா.
சபாஷ்.
அதை மறுத்து பேசுகிறாயே.
ஏய், ஆனா அந்த பாசம் என்னை இப்ப மறக்க வச்சிருச்சுடா.
ஞாபகம் வந்து விட்டதா?
வா, ஆவதும் அழிவதும்
ஆவது பெண்ணால், ஆய்வது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமா என்னடா. அது மட்டுமா, எங்க அண்ணன் கோடு போட்டுக்கிறாரு, அது மேல பைபாஸ் ரோடையே போட்டுறேன்டா. ஒரு பெண் நினைத்தா அதே விரலால் விஷத்தையும் கலக்கலாம்டா.
வீணையும் மீட்டலாம். நீ விஷத்தை கலக்கு, நாங்க உள்ளக்கிற பாட்டில ஈசல் ஊத்தி கலக்கிறோம்.
டேய், இங்க பாருடா, இனி முதல் கொண்டு இந்த நாடு எப்படி நடக்குது நான் பாத்துக்கிறேன்டா.
பார்க்கலாமா?
அது மட்டுமல்ல, ஆரவல்லி புறப்படுகிறேன்.
அண்ணா, அது மட்டும் கிடைக்காது. இங்க பாருங்க
அந்த ஆனந்தை சந்திக்கிறேன், வழியிலே அவனை கொன்று விடுகிறேன்.
அண்ணா.
ஆனதா ஊர்ல இருக்கிற வட்டி எடுத்தாடான்னா ஆனந்த கொல்ல போறான்.
டேய், இங்க பாருடா, காவல்கார பையன் இங்க வாடா. இருந்தாலும் அண்ணா ஒரு நினைவுல வைத்துக் கொள்ளுங்க.
என்னம்மா,
என்ன தெரியுமா, அந்த ஆனந்தை நாட்டு காடுத்து வைக்கவே கூடாதுண்ணா. அவன் காலை எடுத்து வச்சானா நாடு அவ்வளவுதான்.
கால் வைக்க கூடாது.
அவனை கொன்று விட்டு அகிலாவை நான் மனம் முடிக்கிறேன்.
சரி போயிட்டனா அவ்வளவுதானே.
தந்துச்சுடா பாடு. பழைய ஞாபகத்திலே இருக்கட்டும்.
இருந்தாலும் அண்ணா புறப்படட்டுமா?
அன்பு தங்கடா, சென்று விட்டுமா?
அனைத்து வெற்றிகரம் முடிக்க வேண்டும். டேய், நீ தான் கூட இருக்கணும்டா.
டாட்டா. ஐயோ, பொழுது வேண்ட வரைக்கும் கூட இருக்கிற போட்டோம்.
ஆமா, நான் புறப்படட்டுமா?
போய் வாங்கட்ட.
அண்ணா டாட்டா பாய் பாய்.
பாய்.
புறப்படு.
ஓடி பூரா மூட்டை சேர ஓடி காலையில அம்பகத்துல 800 ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஏய், என்ன புரட்சன் அந்த வயதான கிழவன்
இந்த நாட்டை
அவனுக்கு மனமுடி விட்டால்
இந்நாட்டு இளவரசர் ஆனந்தக்கு மணிமுடி சூட்ட வேண்டுமா? இந்த நாட்டை அலைய வேண்டும் என்று பல நாள் ஆசை.
விடுவனாயிராய்.
எத்தனை நாட்களாக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்த விட்டு தாலி அறுத்தா.
உறவாடி கிடக்க வேண்டும். மேட்டை காணலாம், ஒரு விளக்கு எரியும். நம்ம தாலி இந்த நாட்டை நான் தான் ஆள வேண்டும்.
ஆனா தாலி அறுத்தா இளவரசர் வருகிறார்.
சந்திக்கிற ஆனந்த வழியில கொண்டு விடுகிறேன்.
போடாத.